அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது திருமலையிலே குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ வெங்கடேச பெருமான் மீது எழுதப்பட்ட ஸ்ரீ வெங்கடேச த்வாதச நாம ஸ்தோத்திரத்தைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஸ்லோகங்களை தினமும் பாராயணம் செய்வதால் அனைத்து வித பாவங்களையும் போக்கி நமக்கு வைகுண்ட பிராப்தியை கொடுப்பார். மேலும் ஏழுமலையானின் பேரருளையும் நாம் பெறலாம். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்தோத்திரத்தை பார்ப்போம். वेङ्कटेशो वासुदेवः वारिजासनवन्दितः स्वामिपुष्करणीवासः शङ्खचक्रगदाधरः पीताम्बरधरो देवः गरुडारूढशोभितः विश्वात्मा विश्वलोकेशः विजयो वेङ्कटेश्वरः। एतद्द्वादशनामानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः सर्वपापविनिर्मुक्तो விஷ்ணோஸ் சாயுஜ்யமாப்னுயாத்। இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் செய்து பயனடையும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.